அனைவருக்கும் எனது தாய் தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, கிட்னியில் உள்ள ஸ்டோனை வந்து கரைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி வந்து எனக்கு ஒரு பாட்டி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த மூலிகையெல்லாம் வந்து நான் வீட்டில் வந்து தோட்டத்தில் நட்டு வச்சிருக்கேன். அது எல்லாமே இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. அந்த செடியை பறித்து எப்படி மூலிகை கஷாயம் செய்யறது, அதை சாப்பிட்டாக்க யூரின் மூலிகை உள்ள கல் வந்து அப்படியே வெளியில வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. வீட்டில் உள்ள மூலிகையை வச்சு நம்ம எப்படி அந்த கஷாயத்தை செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ தோட்டத்துக்கு போனால் தோட்டத்தில் எல்லா மூலிகையும் நான் வச்சிருக்கேன். அதில் அஞ்சு வகையான மூலிகையை மட்டும் நம்ம பயன்படுத்தி அந்த கஷாயத்தை குடிச்சா போதும். வாங்க இப்போ தோட்டத்தில் போய் எல்லா மூலிகையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிறுபீளை. சிறுபீளைன்னு இதுக்கு இன்னொரு பேர் வந்து மார்கழி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பொங்கல் பூன்னு தான் சொல்லுவோம். எல்லாமே இந்த தென்னை மரத்தை சுற்றி தான் பயங்கரமாக இருக்கும். ம அதுவும் மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், பூ நிறைய வந்துடும். இந்த சிறுபீளையை வந்து சிறுகன் பீளை, பெரும் பீளை, மார்கழி பூ, பொங்கல் பூன்னு நிறைய விதத்தில் சொல்கிறாங்க. ஏன்னாக்கா பசும்பாலில் வந்து இதை ஃபுல்லாக இதை சாமூலத்தை வந்து நம்ம ஃபுல்லாக அரைச்சி குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு வந்து கிட்னி வந்து எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ச சரியாயிடும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இதை வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு அரைச்சி கொடுத்து சரியாயிருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க, வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து நிறைய இருக்குது, கொஞ்சம் இல்லை. இந்த தென்னை மரத்தை சுற்றி நிறைய இருக்குது. எங்கள் தோட்டம் ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி மூலிகை செடி தான் பயங்கரமாக இருக்குது. இதுதான் பூனை மீசை துளசின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூனையோட மீசை மாதிரியே நல்லா சூப்பராக அழகாக நீட் நீட்டாக அழகாக இருக்கும் வெள்ளை கலரில். அதனால் இதுக்கு இந்த பேர் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாத நோய், சர்க்கரை நோய், ரத்த அழுத்த நோய் எல்லாத்தையும் வந்து இது சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் காக்கா வலிப்பு அது கூட சரி பண்ணுது. மாதவிடா பிரச்சனை, சிறுநீரக கற்கள் எல்லாத்தையும் இது சரி பண்ணதுனால வந்து இது பயங்கரமான மெடிசன். இதை வீட்டில் எல்லாரும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இதை வந்து கடையில் வந்து எதுக்கு விற்கிறாங்க அப்படின்னாக்கா, கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து பாக்கெட் பாக்கெட்டாக இந்த இலையை வந்து விற்றுட்ருக்காங்க. இந்த இலையை வந்து பார்த்திங்கனாக்கா இந்த க்ரீன் டீ மாதிரி இதை டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் போட்டு நம்ம இதை குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா எப்படியாப்பட்ட கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மழை டைமில் மட்டும்தான் வரும், மே மாதத்துலலாம் செத்துரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். அதனால தான் நான் கீழே வந்து தேங்காய் நார்லாம் நிறையா போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால. இது இந்த கீரையை வந்து பேக்கெட் போட்டு விற்றுட்ருக்காங்க. இந்த இலையை வந்து நம்ம வீட்லேயே வந்து டீ போடும்போது, க்ரீன் டீ போடும்போது இதை நம்ம போட்டு சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் ஆங்கில மெடிசன்ஸ் எடுத்துக்கிறவங்க கம்பல்சரி இந்த இலை சாப்பிடணும். ஏன்னா ஆங்கில மெடிசன் எடுத்துக்கும் போது சைடு எஃபெக்ட் ஏதாவது வரும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இது வரவிடாமல் தடுத்துரும். அதனால் வந்து இந்த இலையை வந்து நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதனால் பூனை மீசை மூலிகை வந்து வீட்டில் கம்பல்சரி வீட்டில் இருக்கணும் நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள், இந்த பூனை மீசை வந்து ரொம்ப அழகாக பூ பூத்துருக்கு. ரெண்டு மாதம் ஆச்சு, நல்லா அழகாக வளர்ந்து வெள்ளையாக அழகாக பூனை மீசை மாதிரியே பூ பூத்துருக்கு.
இந்த செடி பேர் வந்து யானை வணங்கி, அதாவது யானை நெரிஞ்சில்னு சொல்கிறாங்க. இது வந்து யானை காலில் குத்துச்சுன்னா யானையால் நடக்கவே முடியாதாம். ஆனால் இது வந்து பயங்கர மோசமான ஸ்மெல் வரும். ஆனால் இதை தண்ணியில் அலசிட்டு சாப்பிட்டாக்கா யூரினரி ப்ரா பிளாடரில் உள்ள அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். சிறுநீரக சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் இதில் சரியாயிடும். ஆனால் இது தண்ணியில் போட்டு அலசும்போது ஒரு வழவழப்பான தண்ணியே வழவழப்பாயிடும். ஆனால் இது வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கிறதுனால இதை அதிகம் யாரும் வச்சுக்க மாட்டாங்க வீட்டில். இது எல்லா இடங்களையும் பரவலாக இருக்குது. இது நிறைய எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் நான் அப்பப்போ தூக்கி போட்டுருவேன். ஏன்னா இது இதோட முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ முள்ளெல்லாம் பார்த்தாலே பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அதனால் இந்த விதையெல்லாம் காலில் குத்திருமுன்ட்டு அப்பப்போ நான் எடுத்து போட்டுருவேன். இது வந்து மழை டைமுங்கிறதுனால அதிகமாக வந்துருச்சு. காடி நீர் இருக்குல்ல, கா காடி நீருன்னா பழைய சோறு தண்ணி. அந்த தண்ணியில் வந்து இந்த இலைய வந்து நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டாக்க சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும், வாடிருச்சு, எல் ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் இருக்கும். இது நான்
அங்கே இப்போ நமக்கு இந்த கிட்னி கல்லை கரைக்கிறதுக்கு எந்தெந்த மூலிகையை பார்த்து பறிக்கணுமோ அதெல்லாம் பார்த்து பறித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமான மூலிகையில் ஃபஸ்ட்டு மூலிகை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரணக்கல்லி. ரணக்கல்லியோட இலையை வந்து ஒரு இலையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த இலையை வந்து கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. இது கீழே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன செடியெல்லாம் அழகாக முளைச்சிருக்கு, நிறைய வரும். இதுக்கு ஒரு செடி வச்சா போதும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா யானை நெரிஞ்சில். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு எல்லோ கலரில் பூ பூக்கும். இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூக்கிரட்டை. மூக்கிரட்டைங்கிறது எல்லா இடத்துலையும் ரொம்ப பரவலாக கொடி கொடியாக படர்ந்து இருக்கும். இது பார்க்குறதுக்கு சின்ன சின்ன இலையாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொடி மேலே வரைக்கும் வளர்ந்து வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூனை மீசை. பூனை மீசை மூலிகை வந்து பூனை மீசை மாதிரியே இருக்கிறதுனால இந்த பெயர் வந்துச்சு. இது கிட்னி ஃபெயிலியருக்கு ரொம்ப மகத்தான மூலிகை. இந்த இலையை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கஷாயம், இதோட பூ இலை எல்லாமே சேர்த்து கஷாயம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னாக்கா ஸ்டோன் எல்லாமே அப்படியே பொடி பொடியாக நொறுங்கி வெளியில் வந்துடும். அவ்வளோ மகத்தான மூலிகை. கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து சிறுபிலை. சிறுபிலைன்னா இந்த பொங்கல் டைமில் வைப்போம் இல்லையா, அந்த பூவை. இப்போ இந்த பூவை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு மேலே அப்படியே கொடியாக போயிருக்கு, அதனால் நான் ஒரு சின்ன ஜாடியில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன். இது வந்து ரணக்கல்லி இலை, ஒரே ஒரு இலை பறித்து வச்சுருக்கேன். இது வந்து பூனை மீசை, அந்த இலை வந்து ஒரு அஞ்சு ஆறு இலை பறித்து வச்சுருக்கேன். இது வந்து மூக்கிரட்டை இலை, மூக்கிரட்டை இலை வந்து எல்லா இடத்துலையும் படர்ந்து இருக்கும். இது வந்து கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சிறுபீளைன்னு சொல்லுவாங்க, பொங்கல் பூன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. இது வந்து கொஞ்சமாக பறித்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா யானை வணங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் பட்டாலே அப்படியே வழவழப்பு தன்மை அதிகமாக உள்ளது. இப்போ இது எல்லாத்தையுமே கழுவிட்டு நம்ம தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு எடுக்கலாம். இந்த இலை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துடணும். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஏதாவது இருக்கும். அதனால் இதை நம்ம ஃபுல்லாக நீட்டாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மூலிகை எல்லாத்தையும் இது உள்ளே போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம இந்த மூலிகையெல்லாம் இது உள்ளே போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நாலு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதித்து சுண்டட்டும். இப்போது தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சுண்டை வச்சு அதுக்கப்புறம் ஆற வச்சு வெது வெதுப்பாக நம்ம குடிக்கலாம்.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜென்ஸுக்கு தான் இந்த ப்ராப்ளம் அதிகம் வரும். ஏன்னாக்கா அவங்க நிறைய தண்ணி குடிக்கிறதில்ல. பொதுவாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட் டியூட்டி பார்க்குறவங்க, கம்ப்யூட்டரில் கண்ணு முழிச்சு ஒன்று ஒன்று வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் அதிகமாக வரும். அவங்களாம் தண்ணி அதிகமாக குடித்தாலே இந்த ப்ராப்ளம் வராது.
இப்போ இது நம்ம ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா கால் லிட்ரு வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் என் ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு க்யூர் ஆகிருக்கு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே தெரியாது, நார்மலாக ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கசப்பெல்லாம் எதுவுமே தெரியாது. ஒரு மாதிரி மூலிகை வாசனை தான் லைட்டாக அடிக்கும். இதுவும் உங்களுக்கு செஞ்சு குடிக்க பிடிக்கலை, இது இந்த மூலிகையே கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் பீன்ஸு வாங்கிட்டு கால் கிலோ பீன்ஸுனாக்கா அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு லிட்ரு தண்ணியில் நல்லா வேக வச்சு நல்லா கூழாக்கி அதை மிக்சியில் அரைச்சி அதையும் வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்லாம்.
ஒரு மூணு மணி நேரத்துக்கு வந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா யூரின் போகும்போது கண்டிப்பாக கற்கள் வந்து வெளியேறிடும். அது இன்னும் ரொம்ப ஈஸி. அது பீன்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறையில் கூட நம்ம கிட்னி ஸ்டோனை வந்து கரைச்சி வெளியில் எடுக்கலாம். அதாவது இந்த சிறுவிலை பூக்கு வந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா இடித்து அதை வந்து இந்த பாலில் வந்து காய்ச்சின பால், இது காய்ச்சின பாலில் கலந்து நம்ம அப்படி குடிக்கலாம். இடித்து பயன்படுத்துகிறோம். ஆனால் இடிக்க முடியலை அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்டெம்மெல்லாம் எடுத்துருங்க. ஸ்டெம்மெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பூவு இலை இதை மட்டும் மைய அரைங்க. மைய அரைச்சிட்டு பாலில் கலந்துக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த இலையும் பூவையும் தனியாக எடுத்தாச்சு, இந்த ஸ்டெம்மை தனியாக எடுத்தாச்சு. இதை மட்டும் நல்லா மைய அரைச்சி பாலில் கலந்து ரொம்ப எளிய முறையில் சூப்பராக வளர்ந்து வந்துடும். இதுக்காக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் இந்த செடியை வீட்லேயே வச்சு வளர்த்து அதை மருத்துவத்துக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சர்க்கரை எதுவுமே போடக்கூடாது. நம்ம இதை ஒரு வாரம் தொடர்ந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா கிட்னியில் உள்ள ஸ்டோன் வந்து யூரின் வழியாக வெளியில் வந்துடும். நம்ம சமையலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன வெங்காயம் வந்து நம்ம அதிகம் சேர்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சிறுநீரில் உள்ள நச்சுக்கள்லாம் வந்து வெளியாயிடும். அதுவும் இல்லாமல் திராட்சை பழத்தையும் நம்ம ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து இந்த சிறுபீளையை வந்து இதோட சேர்த்து அரைச்சி அதையும் நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இல்லை நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா டேரெக்டாக கூட சாப்பிட்லாம். திராட்சையில் உள்ள அமிலம் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்னியில் வந்து கல் வர விடாமல் தடுத்துரும். அதனால் வந்து நம்ம திராட்சையை அடிக்கடி சாப்பிட்டு சாப்பிடணும். அதோடு வந்து நம்ம பூண்டு இஞ்சி வந்து அடிக்கடி சமையலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கிட்னியில் எந்த பிரச்சனையும் வர விடாமல் கிட்னியை பாதுகாப்பாக வச்சுக்கும். முட்டைக்கோசு நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நீர் கட்டியெல்லாம் வர விடாது. அதனால் வந்து நம்ம அடிக்கடி வந்து முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணீர் குடிக்கணும். எல்லாத்த விட வந்து தண்ணீர் வந்து அதிகமாக குடித்தாக்கா எந்த பிரச்சனையுமே வராது. உப்பை குறைச்சாலே போதும். நீங்கள் வந்து அசைவ பிரியராக இருந்தீங்க அப்படின்னாக்கா மத்தி மீன் வந்து நிறையா எடுத்துக்கலாம். சால்மன், மத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ வந்து அதில் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம அதிகமாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். உப்பை வந்து குறைச்சாலே நமக்கு போதும். இப்படி செஞ்சாலே வந்து நம்ம கிட்னி வந்து சூப்பராக பாதுகாக்கலாம். அதுவும் இல்லாமல் யூரின் வந்துச்சுனாக்கா உடனே நீங்கள் போயிடணும். அதை அடக்கி வச்சு போகக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், கிட்னியில் உள்ள கல் வெளியில் வந்துடும்.
இதே மாதிரி கஷாயம் செஞ்சு சாப்பிட்டு கிட்னியில் உள்ள கல் வெளியில் வந்தது வந்து என்னோட அனுபவத்தில் உண்மை. அதனால தான் நான் இந்த அளவுக்கு இந்த செடியை வந்து பாதுகாப்பாக வளர்த்துட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.